ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன் டைம் செஞ்சு தான் பார்க்கவுமே சூப்பராக தான் இருக்கும். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக ஒரு 150 மில்லி எண்ணெய் ஆட்டம் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு நான் பாவக்காய் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துடுங்க. ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எடுக்கணும். அது வரையும் கொஞ்சம் நல்லா ஒரு 2 நிமிஷம் இதாட்டி நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா அந்த பாவக்காயை மட்டும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி மாற்றும் போது நமக்கு அந்த பாவக்காயோட கசப்பு தன்மை அவ்வளோ தெரியவே தெரியாது, சூப்பராகவும் இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் தனி கடுகு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு கைப்பிடி பூண்டு போட்டுடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடுங்க. போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது 2 எடுத்துருக்கேன் நான். 2 எடுத்து நல்லா வணக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வணங்கிடும் வெங்காயம். பக்கமே கைவிடாமல் வணக்கிட்டே இருங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் நான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இல்லையா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நான் தக்காளி ஒரு 2 தக்காளி ஆட்டம் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மிளகாத்தூள் 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். கொஞ்சம் காரமாகவே இருந்தால் தான் நம்ம புளி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். தனி மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கோங்க, நிறையா விட வேண்டாம். கிரேவிக்கு அப்போ தான் கரெக்டாகும். இல்லை நீங்கள் குழம்பு மாதிரி செய்யறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட விட்டுக்கோங்க. இப்போ புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பு. நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம காய் போட போகிறோம். எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பாவக்காயை போட போகிறோம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். கொதி நல்லா மூடி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா எண்ணெயிலேருந்து, அந்த பாவக்காவை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த பாவக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். செம்ம சூப்பராக டேஸ்டியான பாவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? ச்சே, வேறு லெவலில் இருக்கும். பாவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. செம்ம டேஸ்ட்டு. சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.